வணக்கம். கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராய சாவை கண்டித்து ஜெயங்கொண்டம் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் கிராமத்தில் கள்ள சாராயம் அருந்தி 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 70க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கி வருகிறது. இந்த நிலையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு விடியா அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். அப்பொழுது சம்பவம் குறித்து நடைபெறும் நீதி விசாரணையை நடத்துவதற்கு தனி நீதிபதி தலைமையிலான ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது போதுமானதாக இருக்காது. தனி நீதிமன்றம் அமைத்து விசாரணை நடத்த வேண்டும். வழக்கை சிபிசிஐடி போலீசிடம் இருந்து மாற்றி சிபிசிஐடியிடம் ஒப்படைக்க வேண்டும். சம்பவத்தில் மரணமடைந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா 20 லட்சம் முதல் 25 லட்சம் வரை அரசு நிவாரணமாக வழங்கி குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Kallakurichi விஷச்சாராய சாவை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக ஜெயங்கொண்டம் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மிகப்பெரிய சம்பவமானது தமிழகத்தில் இது போன்ற சம்பவங்கள் இதுவரை நடந்ததில்லை. இது அனைத்து கட்சியினரும், அனைத்து சமூகத்தினரும், அனைத்து மாநிலத்தைச் சேர்ந்த முதலமைச்சர்களும் கூட இதை வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது. குறிப்பாக இந்த வழக்கின் விசாரணை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும். சிறப்பு நீதிமன்றங்களை அமைத்து, சிறப்பு நீதிமன்றத்தை அமைத்து அதன்படி முறையாகவும் நியாயமாகவும் விசாரணை நடைபெற்று தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது. மேலும் இது போன்ற சம்பவங்கள் மேற்கொண்டு நடைபெறாமல் தடுப்பதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சம்பவம் சம்பந்தமாக இன்று சட்டமன்றத்திலே விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்த போதும் ஆளுங்கட்சியான திமுக அதற்கு அனுமதி வழங்கவில்லை. சபாநாயகர் நிராகரித்து விட்டார். இதையும் நாங்கள் எங்களுடைய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். சட்டமன்றத்தில் இது சம்பந்தமாக கேள்வி எழுப்ப வேண்டும். அது சம்பந்தமான ஆளுங்கட்சியான திமுக பதில் சொல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்தி சொல்லிக் கொள்கிறோம்.
என்ன பண்ணீங்க?
இன்றைய தினம் இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவத்தை கண்டித்து நாங்கள் இவ்வளவு நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இது சம்பந்தமாக எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக வன்மையாக கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம்.
பேர் சொல்லுங்க.
என் பெயர் சேதுராமன், மூத்த வழக்கறிஞர், ஜெயங்கொண்டம். சம்பவத்தை கண்டித்து நாங்கள் இவ்வளவு நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இது சம்பந்தமாக எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக வன்மையாக கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம்.
பேர் சொல்லுங்க.
என் பெயர் சேதுராமன், மூத்த வழக்கறிஞர், ஜெயங்கொண்டம்.